சொல்லும் அடியேன் கேட்கிறேன் சொல்லு. பெரிய பெரிய காரியத்தெல்லாம் பேசுவார். இரவு நேரத்துல தட்டி எழுப்பி, நான் இதை நான் உனக்கு சொல்லணும்னு விரும்புறேன். அவர் என்ன தனியா இருக்க, எனக்கு ஒரு சிஸ்டரு ஒரு 12:30 மணிக்கு போன் பண்றாங்க. போன் பண்ணி, பாஸ்டர் யாரும் தெரியல பாஸ்டர், ஓங்கி என்னுடைய கன்னத்துல அடிச்சாங்க பாஸ்டர் அப்படின்னு. எனக்கு தூக்கமே வரல பாஸ்டர், அதோட போன தூக்கம் வரவே இல்லை. நான் உடனே திரும்ப சொன்னேன், இல்ல ஏசப்பா உன்னை ஓங்கி என்ன பண்ணிட்டாரு, இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்காத, எழுப்பி ஜெபம் பண்ணு அடிச்சிருக்கிறாரு, உடனே என்ன பண்ணு. அவங்க அன்னைக்கு காலையில திரும்பி போன் பண்ணி சொன்னாங்க, 4 மணி நேரம் ஜெபம் பண்ண பாஸ்டர், எப்படி ஜெபம் பண்ணேன்னு தெரியல. அப்போ உன்னை அடிச்சது யாரு? சொன்ன சொல்லு கேட்கலன்னா அடிக்கதான் செய்வார். 3 நாள் எங்க தூக்கி வைப்பாரு? மீன் வயிற்றுக்குள்ள கொண்டு போய் உன்னை போட்டு என்ன பண்ணுவாரு? இப்ப மீன் வயிற்றுக்குள்ள நாத்தம் அடிக்கும், மீன் வயிற்றுக்குள்ள எரியும். ஆனா இப்ப சொல்றேன், ஐயா சொல்லும் அடியே கேட்கிறேன். இப்ப அவரு, நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும் போதே நான் அதை சொன்னேன். ஆனா உன் எண்ணம் எப்படி தெரியுமா? எப்பவுமே சொல்லும் போதே கேட்டுருங்க. எப்படியாவது இந்த வருஷத்துல ஒரு 30% அது தேர்றதுக்கு பாருங்க. அப்பதான் நீ பாஸ் ஆகி போக முடியும். மேல வரும்போது உன்னை பார்க்கும்போது இப்படி திரும்பிடக்கூடாது. வா போ போ, நான் ரசிக்கப்பட்டேன், நான் ரசிக்கப்பட்டேன், போ உள்ள, நீ ரசிக்கப்பட்டு எனக்கு மேல நீங்க போறீங்க சிஸ்டர், போறீங்க, இப்படி போறீங்க பாருங்களேன். இங்க இயேசு நின்னுகிட்டு இருக்கிறாரு, தூதர்கள் நின்னுட்டு இருக்கிறாங்க. நீ ஒரு 50 100 ஆத்மாவை கொண்டு வந்து வாங்க வாங்க அப்படின்னுவாரு. அப்படி இல்லைன்னு வச்சுக்கயே, போ இல்ல, உன்னை ரசித்ததுக்கு பக்கத்து வீட்டுக்காரியை ரசித்திருந்தா கூட ஒரு 10 ஆத்மாவை பரலோகத்துக்கு போகும்போது இப்படி போய் அசிங்கப்பட்டு நிக்காத. அங்க போகும்போது கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கிடைக்கட்டும், அப்படி சொன்னாலும் பரவாயில்ல, போ அப்படின்னு சொல்ற அளவுக்கு வச்சுக்காதீங்க. தயவு செய்து ஒரு 10 ஆத்மாவையாவது இந்த வருஷம் கொண்டு வாங்க.